Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான அதே சமயத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக Gobi fry எப்படி செய்யலான்றத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான rafisee lifestyle சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Cauliflower வச்சு ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு cauliflower இந்த இந்த சைஸுக்கு உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வெந்நீரில் லைட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு இந்த துண்டை இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா பூண்டோட குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் மூணு கிராம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள்ட்ட பெரிய பச்சை மிளகாவாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒன்று மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிருவோம். அதே ஈக்குவலுக்கு சீரகமே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஃபைனாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பல்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாவது தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம்.
Cauliflower வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு Cauliflower வேக வச்ச அதே சட்டியிலேயே ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். ஃப்ளேம் இப்போ நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ இப்போ இதில் வாஷ் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. எல்லா காலிஃப்ளவரையும் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஜாரை வாஷ் பண்ண தண்ணி மட்டும் கொஞ்சமாக இருக்குது, அதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு எக்ஸஸாக வேறு எந்த தண்ணியுமே சேர்க்க தேவையில்லை. ஸோ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. காலிஃப்ளவருக்கான சைடிஷ் ரெசிபி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ கேஸை வந்து சிம் பண்ணிட்டு இதை ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு Cauliflower வேகிற வரைக்கும் இதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு இல்லைன்னா நல்லாவே Cauliflower வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் வந்து இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதனால தான் காரத்தோட அளவை வந்து நான் ஃபஸ்ட்டு கம்மியாக சேர்த்தேன். ரெண்டாவது அந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தோட காரத்தோட குவான்டிட்டி வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எக்ஸஸாக வந்து சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டே காரத்தை அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு Cauliflower வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Cauliflower வந்து இன்னும் வெந்திருக்கிறாது. லைட்டாக மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மறுபடியும் மூடி போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு மூடி போட்டுருவோம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருச்சு. சைடிஷ் ரெசிபியான Cauliflower ஃப்ரைக்கு இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே எக்ஸஸாக கொஞ்சம் ஆயில் சேர்த்ததுனால அடியில் வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்குது. இல்லாட்டினா நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் ஆயில் சேர்க்கும் போது இவ்வளோ நேரம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போது அடி பிடிக்க தான் செய்யும். ஸோ இப்போ Cauliflower வெந்துருச்சான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்தலாம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. டேஸ்ட் பார்க்கும்போது எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஸோ அந்த ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டான கடலை மாவு வந்து எடுத்துக்கிடுவோம். வீட்டில் நார்மலாக நம்ம பஜ்ஜி போண்டா மாவுக்கு இதுக்கெல்லாம் கடலை மாவு யூஸ் பண்ண தான் செய்வோம். ஸோ அதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Cauliflower உறையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து எண்ணெயோட குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை வந்து சைடில் வந்து ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போடணும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் அகெயின் ஒருக்கா நம்ம இந்த கடலை மாவு வந்து சேர்க்க மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். அகெயின் ஒரு தடவை வந்து காலி சாரி கடலை மாவு வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த ப்ராசஸ் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கடலை மாவு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் சேர்க்கும் போது எனக்கு ஆயில் இருந்தது. ஸோ இந்த டைம் சேர்க்கும் போது ஆயிலோட குவான்டிட்டி கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் நான் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு தடவை ஆயில் சேர்ப்பேன். ஒரு கரண்டி அளவுக்கு ஆயிலை வந்து இந்த மாதிரி சுற்றி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு டேஸ்ட் பார்ப்போம். இப்போ அகெயின் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தேர்ட் லேயருக்கு நான் கொஞ்சம் கம்மியாக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போது அகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை வந்து சுற்றி சேர்த்துக்கலாம். நான் டேஸ்ட் பார்த்தும் போது எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் கடலை மாவு சேர்க்கும் போது அதோட குவான்டிட்டி வந்து கம்மியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா சேர்க்க கூட தேவையில்லை தான். ஏன்னா ரெண்டாவது நம்ம சாப்பிடும்போது வந்து அதோட காரத்தன்மை வந்து எல்லாமே கரெக்டாக வந்து ஃபிக்ஸ்ட் ஆயிரும். ஸோ மெதுவாக வந்து பெரட்டி விடுங்க. காய் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒன்னோட ஒன்று உடைய ஆரம்பிக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான Cauliflower வச்சு ஒரு side dish recipe ரெடி ஆயிருச்சு. எப்பயும் போல் சிக்ஸ்டி ஃபைவ் அதுக்கப்புறம் நார்மலாக எண்ணெய் காயாக பொரிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்தபோது ஒரு டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafisee lifestyle. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான சாப்பாடுலாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் rafisee lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். Thank you.